வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் ஒலி என்ற ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, இசை கச்சேரிகளில் ஜால்ரா என்னும் இசைக்கருவியை இசைக்கும் போது எது அதிர்வடையும்? ஜால்ரா எப்படி இருக்கும்னா இப்படிதான் இருக்கும். இதுல ஒன்னோட ஒண்ணு நாம மோதும் போது எது அதிர்வடையும்? இங்க இருக்கிற உலோக தகடு தான் அதிர்வடையும். சரியா? அதனால் சரியான விடை உலோக தகடு. இரண்டு, காற்றில் எப்பொழுது ஒலி பயணிக்கும்? சரியான விடை இ ஆப்ஷனுக்கு பாருங்க, அதிர்வுகள் நகரும் போது காற்றில் ஒலி பயணிக்கும். விடை அதிர்வுகள் நகரும் போது. மூன்று, ஒரு இசைக்கருவி உண்டாக்கும் தொடர் குறிப்புகளை சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் உணர முடியவில்லை எனில் இக்குறிப்புகள் கீழ்கண்டவற்றுள் எதனுள்ளே புகுந்து செல்ல முடியும்? ஒரு இசைக்கருவியிலிருந்து ஒரு சவுண்டு போகுது, அது வந்து சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் உணர முடியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் எப்போ உணர முடியாம போகும்? அது செவித்திறன் உணரக்கூடிய அளவை தாண்டி போகும்போதோ அதனுடைய அளவை விட குறைவாக இருக்கும் பொழுதோ உணர முடியாது இல்லையா? நம்ம செவித்திறன் எந்த அளவுக்கு உணர முடியும்னா, நம்ம செவித்திறன் வந்து இருபது ஹெட்ஸிலிருந்து இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு உள்ள இருக்கிற அதிர்வுகளை மட்டும்தான், அதாவது சவுண்டை மட்டும்தான் கேட்க முடியும். இருபதுக்கு கீழே இருந்தாலோ இருபதாயிரத்துக்கு மேலே இருந்தாலும் நம்மளால கேட்க முடியாது. ஆக கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஒலி குறிப்பு அந்த அளவுல இருந்திருக்கலாம், ஒரு காரணம் அதுவா இருக்கலாம். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல வெற்றிடம் என்பது தவறான விடை. ஏன்னா கண்டிப்பா நமக்கு தெரியும் ஒலி பரவ ஊடகம் தேவை, வெற்றிடத்தில் ஒலி பரவாது இல்லையா? அந்த ஆப்ஷனை நாம கண்ணை மூடிட்டு விட்டுடலாம். ஆனா மற்ற மூன்று ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது மெழுகு, நீர், வெறுமையான பாத்திரம், இதுல எது அப்படின்னு பார்க்கணும். இந்த இடத்துல நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒலியானது ஊடகத்தின் வழியாக பரவும் போது அது உறிஞ்சப்பட்டு பின்பு பிரதிபலிக்கப்படுகிறது. அப்படி பிரதிபலிக்கப்படும் போது சில சமயம் நம் செவிக்கு புலப்படாத வகையிலும் மாற்றப்படுகிறது. அந்த மாதிரி தான் இந்த சவுண்டு நம்ம காதுக்கு கேட்க முடியாம போகுது. இது பொதுவா எங்க நடக்குதுன்னா திடப்பொருள்களை காட்டிலும் திரவ பொருள்களில், அதாவது நீரில் இந்த செயல் நடைபெறுகிறது. ஆக அந்த இசைக்குறிப்புகள் நீரில் பயணித்திருக்கலாம். நீரினால் உறிஞ்சப்பட்டு பிரதிபலிக்கப்படும் போது நம் செவிக்கு எட்டாத வகையில் அது மாற்றப்பட்டிருக்கலாம். ஆக இங்கு கொடுக்கப்பட்டுள்ளதில் நீர் என்பதை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது பாருங்க, நான்கு, செவியுணர் ஒலியினால் ஏற்படும் அதிர்வுகளின் பெரும வேகம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எவற்றில் பயணிக்கும் போது ஏற்படும்? அதாவது கீழே நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க.
நம்ம செவியினால் உணரக்கூடிய ஒலியின் பெரும வேகம் இருபது ஹெட்ஸிலிருந்து இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு உள்ள இருக்கிற அந்த சவுண்டு, அந்த சவுண்டு எதுல வந்து வேகமா பயணிக்கும்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன? கடல் நீர், கண்ணாடி, உலர்ந்த காற்று, மனித ரத்தம். நாலும் கொடுத்துருக்காங்களா? இதுல எதுல ஸ்பீடா போகுங்கிறது நம்ம கிட்ட கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி. பொதுவா திடப்பொருளில் தான் ஒலி வேகமாக பயணிக்கும், அதாவது பெரும வேகத்தில் பயணிக்கும். அப்படி பார்க்கும்போது இங்க திடப்பொருளா இருக்கிறது கண்ணாடி இல்லையா? ஆனா வெறுமனே கண்ணாடின்னு இங்க வந்திருக்க கூடாது. இங்கிலீஷ் மீடியம் புத்தகத்துல கரெக்டா கிரவுண்ட் கிளாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தரை கண்ணாடின்னு கொடுத்துருக்கணும். தரை கண்ணாடின்னா என்னன்னா, சில இடங்கள்ல வந்து ஜன்னல்ல கண்ணாடி பதிச்சிருப்போம். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் பார்க்கும்போது ஒரு உருவம் நடக்கிறது தெரியும், போகிறது தெரியுமே ஒழிய அந்த உருவம் தெளிவாக தெரியாது. அதாவது ஒளி முழுவதுமாக ஊடுருவாத கண்ணாடி, அந்த மாதிரியான கண்ணாடி அதை தான் வந்து ஆப்ஷன்ல கொடுக்கணும். ஆனா வெறுமனே கண்ணாடின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தரை கண்ணாடின்னு இந்த ஆப்ஷனை மாத்தி எழுதிக்கலாம். இதுக்கப்புறம் ஆப்ஷனை பார்க்கலாம். இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல திடப்பொருள் எது? தரை கண்ணாடி, கிரவுண்ட் கிளாஸ் இல்லையா? இந்த திடப்பொருளில் தான் ஒளியின் பெரும வேகம் இருக்கும். இதுலதான் வந்து ஒளி வந்து ரொம்ப ஸ்பீடா பயணிக்கும். ரொம்ப வேகம் எதுல இருக்கும்னா திடப்பொருளில் இருக்கும். அதை விட கொஞ்சம் குறைவா திரவ பொருளில் இருக்கும். அதை விட குறைவாக வாயு பொருள்களில் இருக்கும். ஆக இங்கு கொடுக்கப்பட்டுள்ளதில் திடப்பொருள் எது? தரை கண்ணாடி. தரை கண்ணாடி என்பது சரியான விடை. அடுத்தது ஐந்து, டேஷில் ஒலி வேகமாக பயணிக்கும். நாம இது வரைக்கும் பேசுனதுதான். திரவங்களிலா, வாயுக்களிலா, வெற்றிடத்திலா, திடப்பொருளிலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இ ஆப்ஷன் திடப்பொருளில் என்பது சரியான விடை. திடப்பொருளில் ஒலி வேகமாக பயணிக்கும். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, ஒலி என்பது டேஷ் அலை, எனவே ஒலி ஊடுருவ ஊடகம் தேவை. விடை, ஒலி என்பது நெட்டலை, எனவே ஒலி ஊடுருவ ஊடகம் தேவை. நெட்டலையில எந்த நெட்டலைனா எந்திரவியல் நெட்டலை, சரியா? அடுத்தது இரண்டு, ஒரு வினாடியில் உருவாகும் அதிர்வுகளின் எண்ணிக்கை டேஷ் எனப்படும். விடை, ஒரு வினாடியில் உருவாகும் அதிர்வுகளின் எண்ணிக்கை அதிர்வெண் எனப்படும். மூன்று, திடப்பொருளில் ஒலியின் திசைவேகமானது திரவத்தில் உள்ள திசைவேகத்தை விட டேஷ். விடை, திரவத்தில் உள்ள திசைவேகத்தை விட அதிகம். நான்கு, அதிர்வுறும் பொருட்கள் டேஷ் உருவாக்கும். விடை, அதிர்வுறும் பொருட்கள் ஒலியை உருவாக்கும். ஐந்து, ஒளிச்செறிவானது டேஷின் இருமடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. விடை, ஒளிச்செறிவானது வீச்சின் இருமடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. ஆறு, உடலில் ஏற்படும் ஒலிகளை உணர பயன்படுத்தப்படும் மருத்துவ கருவி டேஷ். நமக்கு நல்லாவே தெரியும், ஸ்டெதஸ்கோப்.
ஏழு, ஒலியை நீட்டிக்கும் தொடர் எதிரொலித்தலுக்கு டேஷ் என்று பெயர். எதிர்முழக்கம் என்று பெயர். அடுத்தது பொருத்துக. இங்க இசைக்கலவைன்னு கொடுத்துருக்காங்க, இசைக்கவைன்னு மாத்திக்கோங்க. இசைக்கவை இதனை ஒலியின் உற்பத்தியோடு பொருத்தலாம். ஒலி இதனை நெட்டலைகளோடு பொருத்தலாம். அழுத்தங்கள் இதனை காற்றின் அடர்த்தி அதிகமாக உள்ள புள்ளி இதனோடு பொருத்தலாம். வீச்சு இதனை சமநிலையிலிருந்து ஏற்படும் பெரும இடப்பெயர்ச்சியோடு பொருத்தலாம். மீயொலி இதனை இருபதாயிரத்தை விட அதிகமாக அதிர்வெண் கொண்ட ஒலி இதனோடு பொருத்தலாம். மாணவர்களே, இன்று நாம் ஒலி என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.